பாஜகவில் போட்டியிடுவதற்கு பலமான போட்டியாளர்கள் இருப்பதாக பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். பாஜக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட ஆட்கள் இல்லை என நடிகை கௌதமி விமர்சித்தது குறித்து பதிலளித்த தமிழிசை சவுந்தரராஜன், ஒருவர் கட்சியை விட்டு வெளியேறும்போது பல கருத்துக்களை சொல்வார்கள் என குறிப்பிட்டார்.
போட்டியிடுவதற்கு இன்னைக்கு 20 பேருக்கு மேலே பலமான போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. அவங்க கௌதமி வந்து அவங்க இருக்கும்போது அவங்க பலமான போட்டியாளர், அவங்க இல்லாத போது அவங்க பலம் இல்லாத போட்டியாளர். கௌதமி அவர்கள் சர்டிஃபிகேட் கொடுத்து தான் பாஜகவால் கேண்டிடேட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஒன்றும் இல்லை. ஒரு கட்சியை விட்டு வெளியே போகும்போது பல கருத்துக்களை சொல்வார்கள். அதே போல் அவங்க மேலே நல்ல மரியாதை இருக்குது, ரொம்ப நாளாக கட்சியில் இருந்தவங்க தான். ஆனால் வெளியே போன உடனே இப்படி பேசுவது இயல்பு. அதை நாம் ரொம்ப தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.